மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நடைபெற்று வரும் முறைகேடுகளை கண்டித்து போராட்டம் நடத்த வந்த விவசாயிகளிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். முறைகேடுகள் குறித்து சரமாரியாக கேள்வி எழுப்பி நடவடிக்கை எடுக்கவும், வெளிமாநில நெல் விற்பனையை தடுக்க விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டில் 96,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டு அறுவடை பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலம் மயிலாடுதுறை, சீர்காழி, குத்தாலம், தரங்கம்பாடி ஆகிய 4 தாலுகா பகுதிகளில் 140 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. புதிய விலை நடைமுறைக்காக கடந்த மாதம் 26ஆம் தேதி முதல் கொள்முதல் நிறுத்தப்பட்டு 2ஆம் தேதிக்கு பிறகு புதிய விலையில் கொள்முதல் தொடங்கியது. இந்த இடைப்பட்ட காலத்தில் அறுவடை செய்யப்பட்ட நெல்கள் அதிக அளவில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கியதால் விவசாயிகள் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகளை அடுக்கி வைத்துக் கொண்டு காவல் காக்க வேண்டிய அவல நிலை நீடித்து வருகிறது. இந்த நிலையில் அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பினர் நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்தனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து நுகர்பொருள் வாணிப கழக அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணலாம் என்று போலீசார் உறுதியளித்ததை அடுத்து நுகர்பொருள் வாணிப கழக முதுநிலை மண்டல மேலாளர் நளினா, முதுநிலை மேலாளர் தரக்கட்டுப்பாடு செந்தில், துணை மேலாளர் கொள்முதல் இயக்கம் கண்ணன் ஆகியோர் தலைமையில் அனைத்து விவசாயிகள் சங்க கூட்டமைப்பினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் இயற்கை விவசாயி ராமலிங்கம், டெல்டா பாசன விவசாயிகள் சங்க தலைவர் அன்பழகன் உட்பட பல்வேறு விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் கலந்து கொண்டு பேசுகையில், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மோட்டார் ரக நெல் கொள்முதல் செய்யப்படாமல் அதிகளவில் தேங்கி கிடக்கிறது. அதனை உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும். வெளிமாநில, வெளி மாவட்ட நெல் மூட்டைகள் தனியார் வியாபாரிகள் கொண்டு வந்து விற்பனை செய்கின்றனர். அதற்கான சிட்டா அடங்கலை அந்தந்த கிராம விஏஓக்கள் வழங்குகின்றனர். சாகுபடி பரப்பை விட அதிகளவில் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இதனால் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு நிவாரணம் கிடைக்காமல் பாதிக்கப்படுவதால் விஏஓக்கள் சிட்டா அடங்கல் முறைகேடாக வழங்குவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொள்முதல் நிலையத்தில் சிப்பத்திற்கு 40 ரூபாய்க்கு மேல் பணம் கேட்டு விவசாயிகளை அலைக்கழிப்பதை தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மோட்டார் ரக நெல் தேக்கமின்றி கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதிக பணம் கேட்டு அலைக்கழிக்கும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். வெளிமாநில நெல் வரத்தை தடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து விவசாயிகள் கலைந்து சென்றனர்.
அனைத்து விவசாய சங்கங்கள் சார்பாக இன்றைக்கி வந்து மயிலாடுதுறையில் எஸ்ஆர்எம் சந்தித்து அவங்க அலுவலகத்தில் என்னென்னா, விவசாயிகளுக்கு வந்து நெல் கொள்முதல்ங்கிறது மோட்டார் ரகம் அங்கங்கே தேங்கி கிடக்குது. நெல் கொள்முதல்ங்கிறது வந்து பண்ணுறதுல ஒரு 25% தான் மூவ்மெண்ட் ஆகிருக்கு. மழை வேறு தொடர்ந்து பெய்யறதுனால மூவ்மெண்ட் வந்து ஆகாமல் இருக்குது. அப்படிங்கிறனால அதை நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அது மாதிரி பல டிபிசிகளில் வந்து 40 ரூபாய்க்கு மேலே வந்து தொகை கேட்டு விவசாயிகள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க, சண்டை போடக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்கிறத அவங்க கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். அது மாதிரி எல்லா டிபிசிலையும் வெளி மாவட்ட நெல், வெளி மாநில நெல் வருது, அதை உடனடியாக தடுக்கணும். எங்களுக்கு போன சம்பாவுக்கு உள்ள நிவாரணத் தொகை வந்து 62 கோடியை ஒதுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நெல் கொள்முதல் ஆகிருக்கு, அந்த பேர் அதுலேயும் இருக்குது இதுலேயும் இருக்குது, அதனால் நிவாரணம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சென்னையில் தலைமைச் செயலகத்தில் சொல்லக்கூடிய சூழல் இருக்குது இதை சார்ந்த துறையில். இப்போ இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி தான் நாங்கள் அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சோம். அவங்க குறைந்தபட்சம் ஒரு வாரத்தில் இது எல்லாத்தையும் சரி பண்ணி மூவ்மெண்ட்டை துரிதப்படுத்துகிறோம், மோட்டார் நல்லா கொள்முதல் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து டிபிசியில் பணம் கேட்டு பிரச்சனை பண்ணுறத நாங்கள் வந்து முடிஞ்ச அளவு அதை பிரச்சனை இல்லாமல் முடிக்கிறதுக்கு நாங்கள் பிரச்சனையை தீர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த நெல் கொள்முதல்ங்கிறது மாவட்ட அளவில் உள்ளதில் எவ்வளோ கொள்முதல் ஆச்சுன்னு கேட்டோம். அதை வந்து இவ்வளோ கொள்முதல் பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ மூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம்னு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா மோட்டார் ரகம் கம்மியாக தான் இருக்குங்கிறது அவங்களே கணக்கு கொடுத்துருக்காங்க. இனி வருங்காலங்களில் சரி பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.